இறைவா நீயே அனைத்தும். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. ஒளிக்கதிர்கள் திருக்கதிர்கள் இதற்கும் உள்ள வித்தியாசங்கள் என்ன? சித்தன் அருள் ஆயிரத்து அறுநூற்று அறுபது. அன்புடன் அகத்திய மாமுனிவர், நல்லூர் கந்தசுவாமி திருக்கோயில். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. அப்பனே நல்விதமாகவே திருத்தலங்கள் உள்ளது என்பேன். அப்பனே அங்குதான் திருக்கதிர்கள். ஒளிக்கதிர்கள் திருக்கதிர்கள் இதற்கும் வித்தியாசங்கள் உள்ளது.
வணக்கம் அடியவர்களே. ஒளிக்கதிர்கள் ஒளிக்கதிர்கள் மற்றும் திருக்கதிர்கள் இதன் விளக்கத்தை காண்போம் இங்கு. ஒன்று. ஒளிக்கதிர்கள். ஒளிக்கதிர்கள் அதாவது புற ஊதா அகச்சிவப்பு ஒளி கதிர்கள் மனிதனுக்கு கேடு விளைவிப்பவை. இதைப் பற்றி பெங்களூர் வாக்கில் குருநாதர் ஏற்கனவே குறிப்பிட்டுள்ளார். பெங்களூர் சத்சங்கம் பாகம் பத்து சித்தன் அருள் ஆயிரத்து அறுநூற்று முப்பத்தாறு. இரண்டு. அகத்திய மாமுனிவர் உரைத்த வாக்கின்படி திருக்கதிர்கள். திருக்கதிர்கள் ஆலயத்திற்கு செல்லும் பொழுது இறைவனால் மேலிருந்து அனுப்பப்படும் ஆலயங்களுக்கு உள்ளே இருக்கும் திருக்கதிர்வீச்சுக்கள். திருக்கதிர்கள் வேண்டுமென்றால் ஆலயங்களுக்கு தான் செல்ல வேண்டும். சித்தர்களால் வடிவமைக்கப்பட்ட திருக்கதிர்கள் உள்ள பழமையான ஆலயங்களில் அடிக்கடி சென்று வணங்க மிக்க நலன் உண்டாகும்.
அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. எங்கெல்லாம் பின் நல்விதமாக திருக்கதிர்கள் பின் ஒளிந்துள்ளதோ, எங்கு அவையெல்லாம் விழுகின்றதோ, யாங்கள் முன்பே அங்கு திருத்தலங்களை அமைத்தோம். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. யாங்கள் வடிவமைத்த ஆலயம் அங்கு நிச்சயம் அப்பனே வந்தால் மனிதனின் உள்ளே உள்ள சில ஒளி கதிர்களையும் கூட அப்பனே தீயவை அதாவது பின் பாவ கதிர்கள் எதை என்று கூட பின் புண்ணிய கதிர்களென்றெல்லாம் மனிதனிடத்தில் இருக்கும் அப்பா. அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. அவ்பாவ கதிர்கள் மனிதர்கள் எங்கெல்லாம் சென்றால் அவை மறையும் என்பதை எல்லாம் அப்பனே யாங்கள் அறிந்தோம் அப்பனே. அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. அதற்காகத்தான் அப்பனே திருத்தலங்கள் திருத்தலங்கள் பல பல வழிகளிலும் கூட யாங்கள் அமைத்தோம். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. யாங்கள் வடிவமைத்த ஆலயம் அங்கெல்லாம் அப்பனே சென்றால் அப்பனே பின் நிச்சயம் அழியும் அப்பா பாவம் புண்ணியங்கள் பெருகும் அப்பா. ஆனால் மனிதன் செல்வதில்லையே அப்பனே.
வணக்கம் அடியவர்களே. நம் குருநாதர் கருணைக்கடல் அகத்திய மாமுனிவர் உரைத்த வாக்கின்படி சித்தர்களால் வடிவமைக்கப்பட்ட திருக்கதிர்கள் உள்ள பழமையான ஆலயங்களில் அடிக்கடி சென்று வணங்க மிக்க நலன் உண்டாகும். நம் உடம்பில் உள்ள பாவங்கள் நீங்கி புண்ணியங்கள் பெருகி நல்வாழ்வு வாழ அவசியமகத்திய மாமுனிவர் இதுவரை உரைத்த ஆலயங்களுக்கு சென்று கொண்டே இருங்கள். உங்கள் வாழ்வு அகத்திய மாமுனிவர் அருளால் இறைவன் ஆசிகளால் சுபீட்சமடையும். ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.